தோழர்களே, தோழியர்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த கோழி குஞ்சுகளை வந்து நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம். நல்லா தீனி போட்டு வளர்க்குறோம், நல்லா சூப்பராக இருக்கும். ஆனால் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கா அடிக்க சுக்கா அடித்து சாகும். சுக்கானா எலும்புருக்கி நோய் மாதிரி உடம்பு மெலிகிறது, உடல் மெலிகிறது, அப்படியே சோர்ந்து நிற்கிறது, உடம்பே நீர்த்து போன மாதிரி போய் அப்படியே இறந்துரும் பட்டு பட்டுன்னு. சரி, இதுக்கு என்ன காரணம் அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை பார்க்குற புதிய வியூவர்ஸ் எல்லாம் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்துங்க. அதை அழுத்தினோடனே ஆள்னு ஒன்று வரும், அதையும் அழுத்திடுங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்கும்போது உடனே லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டிங்கன்னா பார்த்த உடனே லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அது நிறைய பேருக்கு சென்றடையும், நிறைய பேர் தகவல்களை தெரிஞ்சுக்க வேண்டிய வாய்ப்புகள் வரும். அதனால் பார்த்த உடனே லைக் பண்ணுங்கள். சேனலை வந்து நம்ம வீடியோ பார்த்தோன்னே வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய தோழர்கள் தோழிகள்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஆள் ஒரு 10 பேருக்கு ஷேர் பண்ணாலே வந்து நிறைய பேருக்கு போய் சேரும், நிறைய பேருக்கு போய் சேரணும். ஆகவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணணும் வீடியோவை. சரி, அடுத்தபடியாக வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன எப்படி கோழிகள்லாம் நோயால் இறக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோழி குஞ்சுகள் வந்து நம்ம என்ன சொல்லிட்டு வரோம் நம்ம சேனல்லனா, கோழி குஞ்சுகள் பொறிச்சு 2.5 மாதம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து இந்த கோழி குஞ்சுகளுக்கு வந்து முதல்ல ஒரு வாரத்துக்கு பொரிச்சதுலேருந்து ஒரு வாரத்துக்கு ஃப்ரீ ஸ்டார்டர் தீவனம் கொடுக்க சொல்லுவோம். ஃப்ரீ ஸ்டார்டருக்கு அப்புறமா ஸ்டார்டர் தீவனம் கொடுக்க சொல்லுவோம். இந்த ஸ்டார்டர் தீவனம் வந்து பார்த்திங்கன்னா 2.5 மாதம் வரைக்கும் கொடுங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, புரோட்டீன் குறைபாடால் கோழி குஞ்சுகள் இறக்கக்கூடாது அப்படின்றக்காக இது சொல்கிறோம். சரி, இதை கொடுத்து 2.5 மாதத்துக்கு அப்புறம் என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா, 2.5 மாதத்துக்கு அப்புறம் நாங்கள் ஒரு தீவனம்லாம் போட்டிருக்கோம், தீவன முறைகள் தயாரிப்பு முறைகள் போட்டிருக்கோம். அதை வச்சு நீங்கள் தீவனம் தயாரித்து கொடுக்கலாம் 2.5 மாதத்துக்கு அப்புறம். ஆனால் அதே வேளை கோழி குஞ்சுகள் வளரலை 2.5 மாதம் வரைக்கும் சின்னதாக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் தீவனத்தை தொடர்ந்து ஒரு 3 மாதமாவது கொடுத்தா ஆகணும். ஒரு அளவுக்கு பெரிய கோழி குஞ்சாக வந்ததுக்கப்புறம் தான் தீவனத்தை நீங்கள் மாற்றணும். இது மாற்றுறதால என்ன கம்ப்ளைண்ட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோழி குஞ்சுகளுக்கு நீங்கள் 2 மாதம் வரைக்கும் தீவனமோ 1.5 மாதம் வரைக்குமோ தீவனத்தை கொடுத்துட்டு நம்மளால் செலவழிக்க முடியலை, இதுக்கு மேலே தீவனம் வாங்கி போடவே முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொன்ன உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ரேஷன் அரிசி எடுத்து சோறாக்கி போடுவீங்க, அப்புறம் தவிடை போடுவீங்க, அப்புறம் கோதுமையை வாங்கிட்டு வந்து போடுவீங்க, இந்த மாதிரி அரிசியை போடுவீங்க, அப்புறம் வெறுமனே கம்பு போடுவீங்க, சில பேர் மக்காச்சோளத்தை மட்டும் உடச்சி போடுவீங்க. இப்படியெல்லாம் அடைச்சி வச்சு வளர்த்துட்டு அந்த கோழி குஞ்சுக்கு 2 மாதமோ 1.5 மாதமோ 1 மாதமோ நீங்கள் தீவனத்தை கொடுத்துட்டு டக்குன்னு இதை மாற்றினீங்கன்னா என்ன ஆகும்னா, உடனடியாக உடலில் வந்து புரோட்டீன் குறைபாடு ஏற்படும். கோழி குஞ்சுக்கு புரோட்டீன் இப்போ குழந்தைகளே இருக்குது, நல்ல சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நல்ல உணவு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நல்லா கொழு கொழுன்னு நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. திடீர்னு அந்த உணவு முறையை நீங்கள் குறைச்சிங்கன்னு சொன்னால் குழந்தை மெலியும், நிறைய அதுக்கு அதனால் நோய்கள் வரும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், திரும்ப போய் டாக்டர்கிட்ட போயிட்டு இது ஏன் மெலிகிறான், எதுக்காக இப்படி இருக்குன்னா கேள்விகள் நிறைய பேர் கேட்டு மறுபடியும் ஊட்டச்சத்து அதிகமாக உள்ள உணவுகளை கொடுங்கன்னு அவர் சொன்னதுக்கு பிறகு கொடுத்து டெவலப் பண்ணுவாங்க.
இப்போ அதே மாதிரி தான் இந்த கோழிகளும் நம்மளுடைய குழந்தைகள் மாதிரி தான் நம்மளுடைய கோழி குஞ்சுகளும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இதை கொடுத்துக்கிட்டு இருந்த தீவனத்தை பட்டுன்னு இறக்குன உடனே புரோட்டீன் குறைபாட்டில் உடனே என்ன செய்யணும்னா மெலிஞ்சிடும். பட்டு பட்டு பட்டுன்னு உடம்பு மெலியும். தீனியை எடுக்கும், ஆனால் உடல் மெலியும். உடல் மெலிஞ்சுன்னு என்ன பண்ணும், அப்படியே உடம்புல இருக்கிற கறி ஃபுல்லாக இல்லாமல் போய் வெறும் எலும்பாக இருக்கும், அப்படியே தக்கையாக இருக்கும். கோழிங்க தூக்கி பார்த்தீங்கன்னா நல்லா இந்த தீவனம் கொடுக்கும்போது தூக்கி பார்த்தீங்கன்னா கல் மாதிரி இருக்கும். தீவனம் கொடுக்குறது நிறுத்தினதுக்கு அப்புறம் தூக்கி பார்த்தீங்கன்னா தக்கையாக இருக்கும். அப்படியே என்ன பண்ணும், உறங்கி உறங்கி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சாகும். இது என்ன உங்களுக்கே புரியாது, இது ஏன் சாகுது, நல்லா தானே தீனி கொடுக்கும், என்ன காரணமாக இருக்கும்னு நிறைய குழப்பங்கள் அடைவீங்க. குழப்பங்கள் அடைய வேணாம். கோழி குஞ்சுகளை வளர்க்கும் போது கண்டிப்பாக 2.5 மாதமோ 3 மாதம் வரைக்குமோ தீவனத்தை மட்டும் கொடுங்க. அதுக்கப்புறமா நம்ம சொல்லியிருக்க தீவனங்கள் சேனலில் இருக்குது. இன்னும் பல வருகிற நாட்களில் தீவன முறையெல்லாம் போட போகிறோம், அதெல்லாம் பாருங்கள். தொடர்ந்து நீங்கள் சேனலில் உள்ள வீடியோக்களை பார்த்துட்டு வந்தால் தான் உங்களுக்கு அது புரியும். அப்படி போடும்போது நீங்கள் அதை பார்த்து நீங்கள் கோழி வளர்த்து நல்லா பயனடையலாம். திடீர்னு தீவனத்தை மாற்றவே வேணாம். நீங்கள் ஒரு 2.5 மாதமோ 3 மாதம் வரைக்கும் தீவனம் கொடுங்க. அதுக்கு தான் உங்கள் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி நான் கோழி குஞ்சு வளர்க்க சொல்கிறேன். இப்போ சில பேருக்கு வந்து 1000 குஞ்சு வாங்கினாலும் வந்து வளர்க்குறதுக்கு கெப்பாசிட்டி இருக்கும், என்னால் வளர்க்க முடியும், 1000 குஞ்சு தீனி போட முடியும்னு நினைப்பீங்க. சில பேருக்கு 500 வாங்கினா போட முடியும், சில பேருக்கு 100 வாங்கினா போட முடியும், சில பேருக்கு 50 வாங்கினா போட முடியும். அப்போ நம்ம என்ன பண்ணோம், வளர்க்கும் போது ஒரு 50 100 அப்படி தான் ஆரம்பிக்கணும் வாங்குறதுக்கு. இப்போ 100 கோழி குஞ்சு நீங்கள் சாதாரணமாக வளர்க்குறீங்க அப்படின்னா ஒரு 2.5 மாதம் தீவனம் கொடுத்தாலே 100 கோழி குஞ்சுக்கு 10,000 ரூபாயிலேருந்து 15,000 ரூபா வரைக்கும் செலவாகும் தீவனத்துக்கு. அதே மாதிரி தான் ஒன்று ஒன்றுக்குமே நீங்கள் அதே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 500 வளர்த்தா எவ்வளோ ஆகும், 1000 வளர்த்தா எவ்வளோ ஆகும், இப்படி முதல்ல தீவனத்துக்கு காசை நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு தான் கோழி குஞ்சு வளர்க்க ஆரம்பிக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்படியே ரெடி பண்ணலை அப்படின்னு சொன்னாலும் சரி, எனக்கு இப்போ தீவனம் இல்லைன்னா நான் ஒரு ஏதோ ஒரு வழி செஞ்சு தீவனத்தை வாங்கி போட்டுடலாம் அப்படின்ற முடிவில் நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் கோழி குஞ்சு வளர்க்குறதுக்கே வரணும். முதல்ல தீவனம் போடுறதுக்கான கெப்பாசிட்டி நம்மகிட்ட இருக்கான்றதை கண்டிப்பாக பார்க்கணும். அப்போ எவ்வளோ கோழி குஞ்சு வாங்கினா நம்மளால் சமாளிக்க முடியுன்றதை பார்க்கணும். அதுதான் நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கோம் இந்த வீடியோவில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். இப்போ நீங்கள் திடீர்னு என்ன பண்ணுவீங்க, தீவனத்தை நிறுத்தின உடனே ரேஷன் அரிசியை சோறாக்கி அதை தூக்கி போடுவீங்க. ஆனால் நான் போட வேணான்னு சொல்ல, ரேஷன் அரிசியில் சாதம் அடிச்சே போடலாம், அரிசியாக போட வேணான்னு சொல்கிறேன். மக்காச்சோளமும் அதிகமாக போடாதீங்க, கம்பு அதிகம் போடலாம். ஏன்னா மக்காச்சோளத்துலாம் மருந்துகள் அதிகம் அடிக்கிற மாதிரி இப்போ நிறைய சொல்கிறாங்க. அதனால அது வந்து உடம்புல இருக்கிற விட்டமின் B3 வந்து குறைக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில ஆய்வுகளெல்லாம் சொல்கிறாங்க. அதனால அதை அதிகம் போடக்கூடாது, அதை அளவோட மக்காச்சோளத்தை பண்ணணும். கம்பு போடலாம் எவ்வளோ வேணாலும், ஆனால் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான், எதாக இருந்தாலும் இந்த 3 மாதத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் அதை பயன்படுத்திட்டு வரணும். அப்போ தான் கோழி குஞ்சோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். தீவன செலவை பார்த்து தீவன செலவை குறைச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு மருத்துவ செலவில் அதிகமாக காசு இழுத்துட்டு போயிடும். மருத்துவ செலவும் காசு இழுத்துட்டு போனாலும் பரவாயில்ல, அது பாதிக்கப்பட்டதை தேத்தி எடுக்கவே முடியாது. சரி, இப்படியே பாதிக்கப்பட்டுருச்சு, இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்பீங்க. இதை வேறு வழிகளில் எதுவுமே இதை தேத்தி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். நியூரோபயான் போர்ட் இன்ஜெக்ஷன்லாம் பண்ண வேண்டி வரும். சின்ன குஞ்சாக இருந்தால் ஒரு 6 ml ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நெஞ்சில் பண்ணிட்டு வரணும், ஒரு 8 இன்ஜெக்ஷன் பண்ணணும். பெரிய கோழியாக இருந்தால் ஒரு ml நெஞ்சில் பண்ணணும், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணணும், ஒரு 8 இன்ஜெக்ஷன் பண்ணணும். தண்ணியில் ஏதாவது சத்து டானிக் கலந்து வைக்கணும். இப்போ வைமரால் அப்படின்னு சொன்னால் ஒரு லிட்டருக்கு ஒரு 0.3 ml வச்சாலே போதும். அதை மாதிரி நீங்கள் க்ரோ இப்ளெக்ஸ் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு லிட்டருக்கு ஒரு 2 ml வச்சா போதும். இந்த மாதிரி வச்சுக்கிட்டு வரணும் தண்ணியில். அப்புறம் வந்து தீவனம் வந்து சத்தான தீவனம், ஸ்டார்டர் தீவனம் கொடுக்கணும். அப்புறம் வந்து ஏதாவது சத்து மாவு ஏதாவது நம்மகிட்ட இருந்தால் அந்த சத்து மாவை கரைச்சி கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா அதை நல்லா மாவாக பிசைஞ்சிட்டு சப்பாத்திக்கு மாவு குழைக்கிற மாதிரி மாவாக நல்லா குழைச்சிட்டு அதில் நல்லா உருண்டை உருண்டையாக பிடிச்சி போட்டு அதுங்களை திங்க வைக்கணும். இந்த மாதிரி பெசல் கவனம்லாம் செலுத்த வேண்டி வரும். அப்புறமா இந்த மாதிரி நீங்கள் ரிஸ்க் எடுக்க வேண்டிய சூழல்கள் உருவாகும். முதல்ல இந்த தீவனத்தை குறைச்சிட்டிங்கன்னா பின்னாடி உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை வரும் அதில். அதனால் தீவன முறையை வந்து தயவு செய்து தீவனம் கொடுக்குறத மட்டும் குறைக்காதீங்க. குறைக்காமல் கோழி குஞ்சுகளுக்கு கொஞ்சம் முடிஞ்சால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இவ்வளோ நாளைக்கு தீவனத்தை கொடுத்து வளர்க்கலான்ற ஒரு தகுதி, அந்த தகுதியோடு வந்து நீங்கள் கோழி குஞ்சு வளர்க்கணும். நல்லபடியாக கோழி குஞ்சுகளை வளர்த்து 4 பேருக்கு சேல்ஸ் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் நல்ல ப்ரீடையே வளங்க. நீங்கள் கோழி குஞ்சுகளை வளர்க்கும் போது ஒரிஜினல் சிறுவிடை பெருவிடை இதுகளை வளங்க, வேறு எதுவும் வளர்க்க வேணாம். இது எல்லாமே எங்ககிட்டயே கிடைக்குது. நீங்கள் கேட்டிங்கன்னா நாங்கள் இந்த கோழி குஞ்சுகளை உங்களுக்கு அனுப்பி வைப்போம். எப்படி அனுப்புறதுன்னு சொல்லுவோம். நீங்கள் உடனே கால் பண்ணுங்கள். கோழி குஞ்சுகள் வேணும்னா கால் பண்ணி புக் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ப்ரீடு நான் தரேன். உங்களுடைய பிஸ்னஸில் வந்து சோட போகாத அளவுக்கும் நீங்கள் கோழி குஞ்சை வளர்த்து நஷ்டமடையாத அளவுக்கும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் என்கிட்ட கோழி குஞ்சு வாங்கினீங்கன்னா அதை நீங்கள் விற்பனை பண்ணும் வரைக்கும் நானே உங்களுக்கு எல்லா கைடன்ஸ் கொடுப்பேன். அந்த மருத்துவ முறைகள்லேருந்து விற்பனை வரைக்கும் நாங்கள் செஞ்சு கொடுப்போம். சரியா? அதனால் நீங்கள் பயப்பட வேணாம் என கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து அன்போடு விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயிக்கலாம் வாங்க.